அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஒரு துளி நீர் எவ்வளவு வெயிட்டா இருந்துரும், உங்களால் அதை உணர முடியுமா? நான் சொல்றேன் பாருங்க. ஒரு துளி நீர் ஒரு மலையளவு கணக்கும். கேட்க ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? இப்ப பாருங்க பாருங்க கையில ஒரு டம்ளர் வச்சிருக்கிறீங்க. அந்த டம்ளர்ல தண்ணி இருக்கு, அதை பிடிச்சிருக்கீங்க. ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படியே அந்த தண்ணியை கையில பிடிச்சிருக்கீங்க. அந்த டம்ளர்ல ஒரு சொட்டு நீரை விடுறேன். இப்போ அந்த கணத்துல ஏதாச்சும் மாறுதல் தெரியுமா? தெரியாது. இப்போ அதே கோப்பையை நீங்க ஒரு பன்னெண்டு மணி நேரம் கையில பிடிச்சிருக்கிறீங்க. அந்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் அதுல ஒரு சொட்டு நீர் விடுறேன், தண்ணி. இப்போ அந்த ஒரு சொட்டு நீரோட வெயிட்டை உங்களால் உணர முடியுமா? கண்டிப்பா உணர முடியும். லேசான ஒரு எதையோ ஒன்று உள்ள போட்ட மாதிரி ஒரு ஃபீல் வரும், கையில உணர்வு ஏற்படும். இப்போ அதே டம்ளரை நீங்க ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் கையில பிடிச்சிருக்கிறீங்க. இப்போ அந்த டம்ளரே உங்களுக்கு ஒரு கணம் கணக்கும். அந்த டம்ளரே ஒரு பெரிய வெயிட்டா கையில தெரியும். உங்களால அதை பிடிச்சி நிற்க முடியாது, கையெல்லாம் உதறும். இப்போ பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு அதுல நான் இன்னொரு சொட்டு நீரை ஆட் பண்றேன். இப்போ அந்த த ஒரு சொட்டு நீர் உங்களுக்கு ஒரு கல் அது உள்ள போட்ட மாதிரியான ஒரு உணர்வு வரும். வருமா? இதே அந்த டம்ளரை ரெண்டு நாள் நீங்க அப்படியே கையில பிடிச்சிருக்கீங்க, கையெல்லாம் மரத்து போச்சு, கடுமையான வலி இருக்கு கையில. இப்போ ஒரு சொட்டு நீர் நான் ஆட் பண்றேன். இப்போ அதை சுமக்கவே முடியாத அளவுக்கு அந்த ஒரு சொட்டு நீர் உங்களுக்கு வெயிட்டா தெரியும். அந்த ரெண்டு நாள் கழிச்சு ஆட் பண்ண அந்த ஒரு சொட்டு நீர் உங்களுக்கு மலை அளவு கணக்கும். இப்போ யோசிச்சு பாருங்க, என்ன காரணம்? இவ்வளோ நாழி நீங்க அந்த தண்ணியை சுமந்துக்கிட்டே இருக்கீங்க இல்லையா? அதனால அந்த சொட்டு நீர், லகுவான அந்த நீர் கூட உங்களுக்கு பெருசா கனமா இருக்கு. இப்படிதான் நம்ம நிறைய விஷயங்களை மனசுல தூக்கி சுமந்துக்கிட்டே போய்கிட்டு இருக்கோம். தேவையில்லாத விஷயங்களை அப்பப்ப அப்புறப்படுத்துறதே கிடையாது. எல்லா கவலையும் நம்ம மனசுல சுமந்துக்கிட்டே போயிட்டு இருக்கப்போ ஆஹ் ஒரு காலத்துல ஒரு சின்ன கவலை நம்மளுக்கு வந்தா கூட அது ரொம்ப பெரிய விஷயமா நம்மளுக்கு தெரியும். அடுத்தவங்க மேல உள்ள கம்ப்ளைண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம தூக்கிட்டு அவன் இப்படி செய்யறான், அதை அப்படி செய்யறான், அவன் என்ன எப்ப பார்த்தாலும் தப்பு தப்பா செய்யறான், அவன் எப்ப பார்த்தாலும் திட்டுறான், அவன் எப்ப பார்த்தாலும் அதை செய்யறான் இதை செய்யறான்னு சொல்லிட்டு அடுத்தவங்க மேல குற்றப்பத்திரிகை வா வாசிக்கிறது உங்களுடைய வேலை அல்ல. எப்பயுமே வந்து லைட்டா இருக்க பழகணும். ஒரு சொட்டு கவலை ஒரு சொட்டு நீரா இருக்கிறப்பயே அதை அகற்றிடணும். அப்பதான் மனசு ஃப்ரீயா இருக்கும், லைட்டா இருக்கும். ஆஹ் கவலையை சுமந்துக்கிட்டே என்ன போனீங்கன்னா அந்த கவலைகள்ங்கிறது நிறைய எண்ணங்களை உருவாக்கும். அந்த எண்ண குளிய குவியல்கள் நம்மளுக்கு இன்னும் அதிகமான கஷ்டத்தை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட நம்மளுக்கு ரொம்ப அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸை கொடுக்கும். ஸோ அப்பப்போ அதை அகற்றிட்டு போயிட்டு இருக்கணும். அடுத்தவங்க மேலே கோபம், வஞ்சம், அவங்க மேலே ஒரு பழி உணர்வு, இந்த மாதிரியான ஒரு தீய எண்ணங்களை சுமந்துக்கிட்டே போயிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் நகரக்கூட முடியாது. எல்லார் மேலேயும் உங்களுக்கு ஒரு கோபம் தான் வரும். யாரை பார்த்தாலும், சில பேரை பார்த்தீங்களா, யாரை பார்த்தாலுமே அவங்கள கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இவன் இப்படி செய்கிறான், அவன் அப்படி செய்கிறான், அவன் அதை செய்கிறான், இவன் இதை செய்கிறான், இப்படி எல்லார பற்றியும் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. இது ஏன் நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, அவங்க அவ்வளோ குப்பைகளை சேர்த்து வச்சிருக்காங்க, மறக்க தெரியல. மறதி ஒரு பெரிய ரிலீஃப், அது அவங்களுக்கு புரியவே இல்லை. எல்லாத்தையும் தூக்கி போடுங்க, ரிலாக்ஸாக இருங்க. மனசை வந்து எப்பயுமே ஃப்ரீயாக வச்சுக்கோங்க. நோ எண்ணங்கள், நத்திங், ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. வாழ்க்கை சின்னதுதான், வாழ தான் வந்திருக்கோம். சந்தோஷமா வாழ கற்றுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஒரு நியதியை கைப்பிடிச்சிக்கிட்டு அதை கையில பிடிச்சிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கக்கூடாது. எப்பயுமே சந்தோஷமா வாழறதுக்கான வழியை பாருங்க. நீங்க இவ்வளோ சொல்றீங்க, ஆனாலுமே எனக்கு அந்த மாதிரி இருக்கவே முடியல, அவன் இதை செய்யறதை பார்த்தா எனக்கு கோவம் வருது, அதை செய்யறதை பார்த்தா கோவம் வருது அப்படின்னு உங்களுக்கு தோணும். எல்லாரையும் மன்னிக்க பழகுங்க, விட்டு கொடுக்க பழகுங்க. அவங்க ஒரு விஷயத்துல முரண்டு பிடிக்கிறானா, உன்னுடைய ஃப்ரெண்டா இருக்கலாம், உன்னுடைய கூட வேலை செய்யறவனா இருக்கலாம், உன்னோட மனைவியா இருக்கலாம், யாரா இருக்கலாம், விட்டு கொடுக்க பழகுங்க. அவங்க தப் பண்ணது தப்புன்னு எனக்கு தெரியுது, அதை ஏன் நான் சுமந்துக்கிட்டு தெரியணும்? நான் என்ன செய்யணும், நான் எப்படி இருக்கணுங்கிறத பத்தி தான் நான் யோசிக்கணும். ஒருத்தன் கஷ்டப்படுறான், துன்பப்படுறான், அப்போ வந்து அவனுக்கு அவனோட துன்பத்தை ரிலீஃப் பண்ற மாதிரி நம்ம ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா கூட அது ஒரு பெரிய சந்தோஷம்தான். நிறைய நேரத்தில் பிச்சைக்காரர்களை பார்த்துருப்போம். அவங்க வந்து நம்ம கிட்ட ஏதாச்சும் க ப காசு கேட்பாங்க. நியாயமாக பார்த்து நம்மள்ட்ட அப்போ காசு இருக்காது, ஒரு வருத்தம் இருக்கும் நம்மளுக்கு, ஐயோ இருந்திருந்தா கொடுத்துருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த இருந்திருந்தா கொடுத்துருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா, அந்த எண்ணமே உங்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும். இருந்திருந்தா கொடுத்துருப்பேன், என்னால் கொடுக்க முடியலையே, அதுக்கு பதிலாக கை நிறைய சில்லறை இருக்கு, காசு இருக்கு, ஆனாலும் நான் கொடுக்காம ஏன் இவனுக்கு கொடுக்கணும், இவன் வேலை செய்ய மாட்டானா, அது இதுன்னு நம்ம ஏதோ பேசுகிறோம், ஏதோ நினைக்கிறோம் இல்லையா, அது உங்களை கஷ்டப்படுத்தும். நீங்கள் அந்த பிச்சைக்காரன் உங்ககிட்ட பிச்சை கேட்டுட்டு வேண்டாம் நீங்கள் கொடுக்கலன்னு சொன்னோடனே அடுத்த ஆளை தேடி போயிடுவான், முடிஞ்சு போச்சு. அவன் அந்த செகண்ட்லேயே உங்களை மறந்துடுவான். வாழ்க்கையிலே இன்னொரு தடவை உங்களை அவன் திருப்பி நினைச்சு பார்க்க மாட்டான். பட் நீங்கள் என்ன தெரியுமா செய்வீங்க, நீங்கள் போகிறப்ப அப்படியே யோசிச்சுட்டே போவீங்க, இவன் ஏன் வேலை செய்ய மாட்டேங்கிறான், இப்படி சோம்பேறியா இருந்து எதுக்கு இவன் பிச்சை எடுக்கிறான், இப்படி ஏதோ எண்ணங்கள் நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். உங்க பிச்சை கேட்டுட்டு அவன் அந்த இடத்துலயே உங்களை டிராப் பண்ணிட்டு போயிட்டான், ஆனா நீங்க அவனை சுமந்துக்கிட்டே போயிட்டு இருப்பீங்க. இந்த ஸ்ட்ரெஸ் உங்களுக்கு தேவையா? எப்பயுமே அப்படி அப்படியே விட்டுட்டு போகணும், மறந்துடணும், மன்னிச்சுட்டு போயிடணும், விட்டு கொடுத்துட்டு போயிடணும். இதுதான் நம்மளை சந்தோஷமா மகிழ்ச்சியா வச்சுக்கிறதுக்கான ஒரு வழி. எல்லோரும் சிந்தித்து செயல்படுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன்.